Madurai Melur taluka Arittapatti, Nayakkarpatti உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் பரப்பளவில் dungston கனிம சுரங்கம் அமைக்க ஏலம் விடப்பட்டது. பத்தொன்பது ஐம்பத்தேழு இல் இயற்றப்பட்ட சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் மத்திய அரசு திருத்தம் செய்தது. கனிம சுரங்கங்களின் குத்தகை மற்றும் கூட்டு உரிமைகளை ஏலம் விடும் அதிகாரம் மத்திய அரசு கட்டுப்பாட்டிற்கு சென்றது. தமிழகத்தின் முக்கிய கனிம தொகுதிகளை ஏலம் விடுவது சார்பாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பரில் மத்திய அரசு தமிழக அரசுக்கு கடிதம் எழுதியது. பதில் எழுதிய தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் ஏலம் விடும் உரிமையை தமிழக அரசுக்கு கொடுக்குமாறு கூறினார். சுரங்கம் அமைப்பதற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் dungston சுரங்க பணிகளை மத்திய அரசு தொடர்ந்தது. நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம் ஏல உரிமையை கைப்பற்றியது. dungston சுரங்கத்தை எதிர்த்து aritapati பொதுமக்கள் தன்னெழுச்சியாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டனர். அரசியல் கட்சியினரும் போராட்டக்காரர்களுக்கு போட்டி போட்டு ஆதரவு தெரிவித்து வந்தனர். ஷூட் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தவெக, நாதக கட்சியினர் என அனைவரும் படையெடுத்தனர். ஷூட் தமிழக அரசு சட்டசபையில் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் இயற்றியது. நான் இருக்கும் வரை திட்டத்தை நிறைவேற்றவிட மாட்டேன் என ஸ்டாலின் சட்ட சபையில் சூளுரைத்தார். பாஜகவும் மத்திய அரசு இத்திட்டத்தை நிறைவேற்றாத என வாக்குறுதி கொடுத்தனர். ஷூட் தமிழக பாஜ தலைவர் Annamalai தனது பங்கிற்கு விவசாயிகள் சிலரை அழைத்து கொண்டு மத்திய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஒரு வழியாக மத்திய அரசு dungston சுரங்க ஏலத்தை ரத்து செய்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த கொண்டாட்டத்தில் தமிழக அரசு முந்திக் கொண்டு பாராட்டு விழா நடத்தியது. அதனைத் தொடர்ந்து பாஜக Annamalai மத்திய அமைச்சரை அழைத்து கொண்டு சென்று பாராட்டு விழா நடத்தி முடித்தார். இனி அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் பழனிசாமி பாராட்டு விழாவிற்கு வருகை தரவுள்ளார். மக்களின் தன் எழுச்சியான போராட்டத்தை அரசியல் களம் ஆக்கி அரிட்டாபட்டியே அரசியல் பட்டியாக அரசியல்வாதிகள் மாற்றி வருவதாக நடுநிலையாளர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த dungston கனிம வளம் அது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டதற்கு எப்படிப்பட்ட அழுத்தத்தை இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தந்தாங்க என்பதெல்லாம் நல்லா தெரியும். அதை உணர்ந்து உங்களால் உருவாக்கப்பட்ட dravidamodel ஆட்சி, அதாவது உங்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய உங்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சியில நாடாளுமன்றத்துல நம்முடைய எம்பிக்கள் எல்லாம், கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாம் இங்க பேசி, அதற்கு பிறகு சட்டமன்றத்துல தீர்மானமாக நிறைவேற்றி அதை இன்னைக்கு நம்ம நினைச்ச மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்கு. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுற நேரத்துல எல்லா கட்சியினுடைய, அது அதிமுகவா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் போன்ற எல்லா கட்சிகளும், சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்றி கொடுத்தாங்க. அப்படி நிறைவேற்றி கொடுத்த நேரத்தில் நான் தெளிவா சொன்னேன், மக்களால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நான் இந்த முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா dungston வராது, அதை பற்றி மக்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் எடுத்து சொன்னேன். அது மட்டும் இல்ல, அப்படியே வந்தா ஒருவேளை வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டா நான் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அதையும் சொன்னேன். ஆக அதற்காக நேற்றைக்கு வந்து என்னை சந்திச்ச இந்த பகுதியினுடைய பெரியவர்கள் எல்லாம் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும், உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சாங்க. உள்ளபடி எனக்கு பாராட்டு சொல்றதை விட, நன்றி சொல்றதை விட சொல்றதை விட உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லணும், உங்களுக்கு தான் பாராட்டு சொல்லணும். நமக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு, அதுதான் உண்மை.
மோடி ஐயாவுடைய ரத்தத்துல தவறு செய்வதற்கு மோடி ஐயாவுடைய ரத்தத்துல ஒரு ரத்தம் கிடையாது. தவறே பண்ண மாட்டார். குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு மோடி ஐயாவுடைய தாய் நூறு வயசுல இறந்த பொழுது கூட கடமையை செய்துவிட்டு இரண்டு மணி நேரத்துல தன்னுடைய பிரதமர் பதவிக்கு திரும்ப வந்து வேலை செஞ்சவர். ஒரு ஒரு நிமிஷமும் கூட இந்த நாடு முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மண்ணில் ஒரு பிரச்சனை நீங்க எடுத்து சொல்லும் பொழுது அதை முழுவதுமாக கேட்டுக்கொண்டு அதை சரி செய்வதற்கான முழு முயற்சியில மோடியை இறங்குவாங்க. ஐயா ஒண்ணு இல்லைங்க ஐயா, பாத்துங்க ஐயா பாத்து ஐயா பாத்து முழுவதுமாக மோடியை இறங்கி இருக்கிறார். அம்மா டெல்லியில் இருக்கிற அதிகாரிக்கு தெரியாதுங்கம்மா.
அரிட்டாப்பட்டினா என்னன்னே டெல்லியில் இருக்கிற அதிகாரிக்கு தெரியாது, ஐஏஎஸ் அதிகாரிக்கெல்லாம் தெரியாது. அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாரம்பரியத்தெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இந்த ஏரியால dungston இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அதை வைத்து மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதுறாங்க, ஐயா dungston இருக்குது ஏலம் விட போறோம். மாநில அரசு பதில் கடிதம் போடுறாங்க. இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர்ல நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் தான் பல்லுயிர் பாரம்பரிய தலமா இருக்குது, மிச்சம் பிரச்சனை இல்லை, அதை வச்சு ஏலம் விட்டாச்சு. இங்க வந்து பார்த்தா தானங்க நமக்கு தெரியும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் விவசாய பூமி. இங்க வந்து பார்த்தா தாங்க தெரியும் இருநூத்தி ஐம்பது கோவில்கள், கள்ளழகர் நம்மை காக்கக்கூடிய கள்ளழகர் பெருமானுடைய கோயில் இங்க இருக்கு. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான சமணர் படுகை இங்க இருக்கு. எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணையெல்லாம் விட்டுட்டு விவசாய பெருமக்கள் அகதிகளாக எங்க போக முடியுங்கம்மா? பிறந்தாலும் இறந்தாலும் அந்த மண்ணுல இருந்தா தான் நமக்கு ஒரு பெருமை. இருபத்தி அஞ்சாயிரம் பேர் இருக்கிறீங்க. இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கருக்குள்ள இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்க. இருபத்தஞ்சாயிரம் பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க. வேற இடத்துல மைனிங் பண்ணலாம், சுரங்கம் பண்ணலாம். நானூறு பேர் இருப்பாங்க, ஐநூறு பேர் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் சொல்லலாம், நாடு வளர்ச்சி அடையணும், முன்னேறணும், உங்களுக்கு வேற இடம் இருக்கு, நீங்க போங்க. இருபத்தி அஞ்சாயிரம் பேர் எல்லா பெரியார் பாசனத்துல வரக்கூடிய எல்லா விவசாயிகள், வந்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லோரும். ஆனா டிடிவி தினகரன் நீங்க வந்து பேசினாங்க, இல்ல மத்திய அரசு கவனத்துக்கு போனா உடனே செஞ்சு கொடுப்பாங்கன்னு அண்ணன் டிடி மக்கள் செல்வன் அண்ணன் டிடிவி தினகரன் அவங்க சொன்னாங்க. அதனால அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கட்சி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா ஏதோ வந்துச்சு பிரச்சனையை முடிச்சுட்டாங்க போயிட்டாங்கன்னு இல்ல, ஏதாவது இருந்தாலும் நீங்க கூப்பிட்டு சொல்லணும். அதனால அரிட்டாப்பட்டிக்கு இன்னைக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு போறோங்கம்மா. பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு பத்து நாள் கழிச்சு கேம்ப் போட்டு மத்திய அரசினுடைய திட்டங்கள் முழுமையாக இந்த கிராம